வணக்கம் நண்பர்களே, welcome to Kerala lottery guessing. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான நம்பர் கொண்டு வந்திருக்கோம். ஏன்னா கண்டிப்பாக நமக்கு இன்றைக்கி தெரிஞ்ச வரைக்குமே ஒரு நல்ல வின்னிங்க்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா 31 டிசம்பர் நமக்கு இன்றைக்கி 33வது ட்ரா தனலட்சுமியை பொறுத்த வரைக்கும் போன வாரமே நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு 869 அப்படிங்கிற நம்பர் கிடச்சிது. அதை பேஸாக வச்சு தான் நம்மளும் இன்றைக்கி கொண்டு வந்திருக்கோம். கண்டிப்பாக இன்றைக்கி நம்ம கொடுக்கக்கூடிய நம்பர் ஆல்மோஸ்ட் ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக மேட்சாக இருக்கும். நிறைய வாய்ப்புகள் கிடைக்குது. யாருக்காச்சும் இந்த மாதிரி நம்பர்கள் கணக்கில் வருது அப்படின்னா நீங்கள் தாராளமாக எடுத்து ப்ளே பண்ணி பார்க்கலாம். எனக்கும் ஒரு சில நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காகவே கிடச்சிருக்கு. பட் அது மாதிரி எதாவது வருது அப்படின்னா நீங்கள் எடுத்துக்கலாம். எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக தான் இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். ஏன்னா பெண்டிங் நம்பர் பேஸ்ட்டாகவே நிறைய ஆடுறதுக்கான வாய்ப்பு இருக்கும். அது போக இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ட்ரையல் நம்பருக்கு நமக்கு 699 அப்படிங்கிற நம்பர் தான் நமக்கு எதிர்பார்த்து அதுதான் வந்துச்சு. அதே மாதிரி இன்றைக்கி ரிசல்ட்டை பொறுத்த வரைக்கும் நமக்கு 592ங்கிறதே நமக்கு கொடுத்துருந்தாங்க. சரிங்களா? இதை கனெக்ட் பண்ணி தான் நம்மளும் கொண்டு வந்திருக்கோம். கண்டிப்பாக நமக்கு போன வாரமே நமக்கு அடிக்கப்பட்ட ரிசல்ட்டில் வந்து நமக்கு என்ன கொடுத்தாங்கன்னா, போன வாரம் நமக்கு தனலட்சுமியை பொறுத்த வரைக்கும் 869, அதுலேயும் ஒரு 9 நம்பர் கிடச்சிருக்கு. அதே மாதிரி இன்றைக்கி வந்து நமக்கு இதில் ஒரு 9 நம்பர் 699. அதே மாதிரி இன்றைக்கி நமக்கு அடிக்கப்பட்ட ரிசல்ட்டு 599. நமக்கு ஆல்மோஸ்ட் 9 நம்பர் தொடர்ந்து வந்துட்டு இருக்குது. கண்டிப்பாக அது மாதிரி ஆடுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஆனால் பெண்டிங் நம்பர் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா இந்த மாதம்லாம் நமக்கு நிறைய பெண்டிங் நம்பர்ஸ் நிப்பாட்டியிருக்காங்க. அதுலேயும் வந்து 3ஆம் நம்பர்லாம் 1ஆம் நம்பர்லாம் சரி ஜீரோலாம் ரொம்ப அதிகமாகவே பெண்டிங்கில் தான் இருக்குது. கண்டிப்பாக அதை பேச வச்சு எதுவும் ஆடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா அப்படிங்கிறதையும் மெயினாக பாருங்கள். எனக்கும் ஒரு சில நம்பரை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து விழுகலாம் அப்படிங்கிற கணக்கில் கொண்டு வரோம். யாருக்காச்சும் உங்களுக்கு வருதான்னு பாருங்கள். ஏன்னா நமக்கு இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா 5 2 அப்படிங்கிற நம்பர் மேட்சாக இருக்கு இல்லையா? 5 2 8 அப்படிங்கிற நம்பர்லாம் நிறையா இருக்குது. அது மாதிரி ஏதாவது பேட்டர்ன் மெத்தடில் உங்களுக்கு கணக்கு வந்துருச்சுன்னா கூட 5 2 8 அப்படிங்கிற மாதிரி மெத்தட் எடுத்துக்கலாம். 5ஆம் நம்பர் வந்து 2ஆம் நம்பர் வந்து அந்த மாதிரி மேட்ச் ஆகுது இல்லையா? 5 2 2 5 இதெல்லாம் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. அதே மாதிரி 9 3 6 அப்படிங்கிற நம்பர் அதுவும் ரொம்ப சூப்பராக தான் இருந்துச்சு. 3 9 6 3 9 6ங்கிற நம்பரும் நமக்கு இங்கே சூப்பராக மேட்ச் ஆகுது. யாருக்காச்சும் வருதான்னு பாருங்கள். அதே மெத்தடை நமக்கு பயன்படுத்தி இங்கே 0வும் நமக்கு மேட்ச் ஆகிருக்கு. நல்லா கவனமாக பார்த்தீங்கன்னா தெரியும். பேட்டர்ன் மெத்தடில் 3 9 0 அப்படிங்கிற நம்பர் கொஞ்சம் மேட்ச் ஆகுது. அது மாதிரி ஏதாவது வருதா அப்படி பேட்டர்ன் மெத்தடில் உங்களுக்கு அது கணக்கு வருதான்றதையும் பாருங்கள். ஏன்னா இந்த மாதிரி பேட்டர்ன் மெத்தடை பார்க்கும்போது நமக்கு என்ன தோணுன்னா டக்குன்னு அதை வந்து வச்சிருவாங்க அப்படிங்கிற கணக்கில் தான் நம்ம சொல்கிறோம். ஏன்னா இப்போ இங்கே வந்து பார்த்திங்கன்னா நமக்கு என்ன கொடுத்துருக்காங்க பாருங்கள், 9 அதாவது 3 9 5ன்னு கொடுத்துட்டாங்க. அதாவது பார்த்திங்கன்னா நமக்கு 3 9 + 5ன்னு கொடுத்துருக்காங்க. அதுலேயும் வந்து நமக்கு 5ஆம் நம்பர் இங்கே மென்ஷன் ஆகி வந்திருக்கு. அது மாதிரி தான் ஒவ்வொரு ட்ராவை நீங்கள் இப்படி பார்க்கும்போது நமக்கு தெரியும் இந்த மாதிரி மெத்தடில் ஆடுறதுக்கான வாய்ப்புகளும் கட்டாயமாக கிடைக்கும் அப்படின்னு. அது மாதிரி ஏதாவது நீங்கள் நம்பர் வச்சிருந்தாங்க பாருங்கள். 3 இது ரெண்டு ஒரு பெரிய விஷயம் இல்லை. 3 9 0 அதே மாதிரி 3 9 5 அவ்வளோதான். 5 அல்லது 9 இதுக்குள்ளே தான் நமக்கு நாளைக்கான வாய்ப்புங்கிறது இந்த பேட்டர்ன் மெத்தடில் கிடைக்கிது. அது மாதிரி ஏதாவது உங்களுக்கு வருது அப்படின்னு நீங்கள் எடுத்துக்கலாம். ஏன்னா அது மாதிரி மேட்சாக இருக்க நிறைய சான்சஸ் இருக்குது. ஏன்னா 3ஆம் நம்பருக்கு 9 3ஆம் நம்பர் வந்து 9ஆம் நம்பர் வந்தால் 0 அல்லது 5 அப்படிங்கிற நம்பரை நம்ம எதிர்பார்க்கலாம். அதுக்கும் கீழேயும் பாருங்கள் நமக்கு அதே தான் வந்திருக்கு. நல்லா கவனமாக பார்த்தீங்கன்னா 3 9 5 3 9 5ங்கிற ரெண்டு பேட்டர்னும் ஒரே மாதிரி மெத்தடில் தான் கிடச்சிது. சரியா? பட் அதை கனெக்ட் பண்ணி பார்க்கும்போது ரெண்டுமே ஒரே மாதிரி திரும்ப அடிக்கிறதுக்கும் அதிகமான வாய்ப்புகள் கிடைக்கும். அதனால தான் நான் என்ன சொல்கிறேன்னா உங்கள் கணக்கில் ஏதாவது வருது அப்படின்னா நீங்கள் எடுத்துக்கலாம். எனக்கு அது மாதிரியான பேட்டர்ன் மெத்தட் தான் இந்த ட்ரா பொறுத்த வரைக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்கஸ்ட்டாக வரலாம்னு எதிர்பார்க்குறேன். சரி, அதே மாதிரி பெண்டிங் நம்பர் கொஞ்சம் மேக்ஸிமம் ஆடுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இந்த மாதம் நிறையவே பெண்டிங் நம்பர் இருந்துச்சு. அதில் 1ஆம் நம்பர் பொறுத்த வரைக்கும் 1ஆம் நம்பர் ஏ போர்டில் 6, பி போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 20, சி போர்டில் வந்து நமக்கு 11. இதுவும் நமக்கு அதிகமான பெண்டிங் நம்பர். ரெண்டு போர்டுமே நமக்கு ஆக்சுவலாக பெண்டிங்கில் தான் இருக்குது. ஏன்னா இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நமக்கு அதிகமான மெத்தடு பார்க்கும்போது பெண்டிங் நம்பருக்கான வாய்ப்புகள் கட்டாயமாக இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஏன்னா நமக்கு வந்து ரெண்டாம் நம்பர் பி போர்டை பொறுத்த வரைக்கும் நமக்கு 21 நாளைக்கு மேலே பெண்டிங்கில் தான் இருக்குது. அதையும் நம்ம கனெக்ட் பண்ணி தான் கொடுக்குறோம். அதே மாதிரி வந்து ரெண்டாம் நம்பர் வந்து நமக்கு ரெண்டாம் நம்பர் 0, பி போர்டில் வந்து நமக்கு 2, சி போர்டில் வந்து நமக்கு கிட்டத்தட்ட வந்து ஒரு 12 நாளாக பெண்டிங்கில் இருக்குது. அதையும் கனெக்ட் பண்ணியிருக்கோம். அடுத்து மூணாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் மூணாம் நம்பர் ஏ போர்டில் 19, பி போர்டில் 0, சி போர்டில் வந்து 6. அடுத்து நாலாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 4 நம்பர் ஏ போர்டில் 4, பி போர்டில் வந்து 16, சி போர்டில் வந்து நமக்கு ஒரு 3. இதுவும் ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா நமக்கு அதிகமான பெண்டிங் நம்பர் தான். இன்னையோட சேர்த்திங்கன்னா நமக்கு அதிகமான பெண்டிங் நம்பர் லிஸ்ட்டில் தான் வரும். சரி, அதை கனெக்ட் பண்ணி தான் கொடுத்துருக்கோம். யாருக்காச்சும் இருக்கான்னு பாருங்கள். அடுத்து அஞ்சாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் அஞ்சாம் நம்பர் அதே தான். ஏ போர்டில் வந்து நமக்கு 9, பி போர்டில் வந்து நமக்கு 9 நாளாக இருந்துச்சு. இன்றைக்கி எடுத்துட்டாங்களே அஞ்சாம் நம்பர். நமக்கு அஞ்சாம் நம்பர் இன்றைக்கி எடுத்துருக்காங்க பாருங்கள். அதுபோக இன்னும் வந்து 3, சி போர்டில் வந்து நமக்கு 1, இவ்வளோ தான் பெண்டிங்கு. அடுத்து ஆறாம் நம்பர் எடுத்திங்கன்னா ஆறாம் நம்பர் ஏ போர்டில் வந்து 11, பி போர்டில் வந்து கிட்டத்தட்ட வந்து ஒரு 5, சி போர்டில் வந்து நமக்கு 10. இதுவும் நமக்கு 2 போர்டு பெண்டிங்கு. ஒன்றாம் நம்பர் நமக்கு ஆக்சுவலாக 2 போர்டு பெண்டிங்கில் தான் இருக்குது. கண்டிப்பாக அதை கனெக்ட் பண்ணி தான் அது ஆர்டருக்கான வாய்ப்பு இருக்கும். நாளைக்கு ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து நமக்கு வந்து பார்த்திங்கன்னா ஏழாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏழாம் நம்பர் வந்து நமக்கு ஏ போர்டில் வந்து 4, பி போர்டில் வந்து நமக்கு 6, சி போர்டில் வந்து நமக்கு 1 தான். சரிங்க. அடுத்து நமக்கு எட்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் எட்டாம் நம்பர் ஏ போர்டில் 1, பி போர்ட்லேயும் 1, சி போர்டில் வந்து நமக்கு 31 நாளைக்கு மேலே பெண்டிங்கில் தான் இருக்குது. ஏன்னா இந்த மாதம் இருக்கிறது அதிகமான பெண்டிங் நம்பர் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு அது எட்டாம் நம்பராக தான் இருக்கும். ஏன்னா எட்டாம் நம்பர் தான் சி போர்டில் இந்த மாதத்தில் வரவே இல்லை. நமக்கு இதுவரை 31 நாளையோட சேர்த்தா 32 ஆச்சு. 32 நாளைக்கு மேலே வரவே இல்லை. ஒரு மாதம் பூராமே நமக்கு ஒரே ஒரு நம்பர் மட்டும் வராமல் நிற்கிதுன்னா அது மூணாம் நம்பர் எட்டாம் நம்பராக தான் இருக்கும். அதையும் நம்ம கனெக்ட் பண்ணி தான் இந்த ட்ரா நமக்கு இன்னும் மேட்ச் ஆகணும்னு எதிர்பார்க்குறோம். யாருக்காச்சும் இருக்கான்னு பாருங்கள். அடுத்து ஒன்பதாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஒன்பதாம் நம்பர் ஏ போர்டில் வந்து நமக்கு 3, பி போர்டில் வந்து ஒரு 13 நாளாக இருந்துச்சு, இன்றைக்கி எடுத்துட்டாங்க. அது போக இன்னும் சி போர்டில் வந்து ஒரு 2 நாள் தான் பெண்டிங்கில் இருக்குது. அதுக்கு மேலே 0 எடுத்துக்கிட்டிங்கன்னா 0 அதே தான். ஏ போர்ட்லேயே ஒரு 21, பி போர்டில் ஒரு 12, சி போர்டில் வந்து ஒரு 13, 22. அதிகமான பெண்டிங் நம்பர் லிஸ்ட்டில் தான் இருக்குது. பட் நாளைக்கு எப்படி வருது அப்படிங்கிறது கொஞ்சம் கவனமாக பார்த்து தான் ப்ளே பண்ணி ஆகணும், வேறு வழி இல்லை. சரியா? இப்போ நாளைக்கு நமக்கு என்ன தாங்க ஆல் போர்டில் ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகுது அப்படின்னு எதிர்பார்த்தீங்கன்னா எனக்கு ஆல் போர்டு நம்பரை பொறுத்த வரைக்கும் ஒரு சில நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. அது மாதிரி இன்றைக்கி அடிக்கப்பட்ட நம்பர் என்ன, நமக்கு 5, அஞ்சாம் நம்பர் அடித்தாங்க ரொம்ப ஸ்ட்ராங்காக அஞ்சாம் நம்பர், ஒன்பது நம்பர், ரெண்டாம் நம்பர். அப்போ 592. 592க்கு நமக்கு மேட்ச் ஆகக்கூடிய நம்பரில் எனக்கு ஒரு சில நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காகவே கிடச்சிது. அது என்ன நம்பர் அப்படிங்கிறத பார்ப்போம். எனக்கு வந்து 592 வந்திருக்கு. 592க்கு நமக்கு இன்றைக்கி ஒரு சில நம்பர்களை தான் ரொம்ப பேட்டர்ன் வைஸாகவும் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரலாம்னு எதிர்பார்க்குறோம். அதில் முதல்ல வந்து ஆறாம் நம்பர் எதிர்பார்க்குறோம். ஏன் ஆறாம் நம்பர் எதிர்பார்க்குறோம்னா ஆறாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு 5க்கு 6ன்னு மேட்ச் ஆகலாம் ஒன்று. ரெண்டாவது வந்து இன்றைக்கி 2 போர்டு பெண்டிங்கில் நிற்கிது. அது போக நமக்கு ஆறாம் நம்பருங்கிறது நமக்கு பெண்டிங்கில் இருக்குது. அது போக இன்றைக்கி ட்ரையல் நம்பரையும் நமக்கு ஆறாம் நம்பருங்கிறது கொடுத்துருந்தாங்க. 699 அப்படிங்கிற நம்பர் கொடுத்தாங்க. அதையும் நம்ம கனெக்ட் பண்ணி பார்க்கும்போது ஆறாம் நம்பருக்கான சைஸ் ரொம்ப ஸ்ட்ராங்காக கிடைக்கலாங்கிற கணக்கில் கொடுக்குறோம். ஏ போர்டில் 6, அடுத்து வந்து ஒன்பதாம் நம்பருக்கு 6, அடுத்து ரெண்டாம் நம்பருக்கு 6, மூணு போர்டுக்குமே ஆறாம் நம்பருங்கிறது கொஞ்சம் பெஸ்ட்டு சாய்ஸ் தான். யாருக்காச்சும் ஆறாம் நம்பர் மேட்ச் ஆகுதுன்னு எடுத்துக்கலாம். ஆறாம் நம்பருக்கான அதிகபட்சமான வாய்ப்புகள் கூட இருக்கலாங்கிற கணக்கில் தான் நம்ம என்ன சொல்கிறோம், ஆறாம் நம்பர் பெஸ்ட்டு ரொம்ப ஸ்ட்ராங்காக வரலாம். இருக்கான்னு பாருங்கள். அடுத்து நமக்கு மூணாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் அதே கணக்கு தான். மூணாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நம்ம என்ன கொடுக்குறோம்னா 5க்கு 3ன்னு கொடுக்குறோம். அஞ்சாம் நம்பர் வந்தால் மூணாம் நம்பர் பெஸ்ட்டாக வரும். எனக்கு அதுதான் வருது அதிகமாக. ஏன்னா மூணாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் அதிகபட்சமான வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய நம்பராக இருக்குது. ஏன்னா அது வந்து கொஞ்சம் ஏ போர்டுலேயே ஒரு 19 நாளைக்கு மேலே பெண்டிங்கில் இருக்குது. சி போர்டில் வந்து நமக்கு எட்டாம் நம்பர் வந்து ஒரு 13 31 நாள் பெண்டிங்கில் இருக்குது. பட் மூணாம் நம்பருக்கான சாய்ஸ் ஏன்னா 5க்கு 3ங்கிறது கொஞ்சம் பெஸ்ட்டாகும். அதே மாதிரி 9க்கு 3ங்கிறது பெஸ்ட்டாகும். அதே மாதிரி 2க்கு 3ங்கிறது கொஞ்சம் பெஸ்ட்டாகவும் தான் இருக்குது. அப்போ ஆல் போர்டில் நமக்கு மூணாம் நம்பருங்கிறது கொஞ்சம் ஸ்ட்ராங்காக வரலாம் அப்படிங்கிற கணக்கில் தான் நம்ம கொண்டு வரோம். யாருக்காச்சும் மூணாம் நம்பர் மேட்ச் ஆகுதுன்னா நீங்கள் எடுக்கலாம். பட் அதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக தான் இருக்குது. 6 3ங்கிற ரெண்டு நம்பருமே ரொம்ப பெஸ்ட்டு. ட்ரை பண்ணி பாருங்கள். எனக்கு தெரிஞ்சது ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. ட்ரை பண்ணி பார்க்கலாம். இதில் வந்து நமக்கு ட்விஸ்ட் அடித்தா நாளைக்கு என்ன அடிக்கலாம்னா அந்த 0வும் 1ஆம் நம்பர் அடிக்கலாம். மற்றபடி வேறு எந்த நம்பர் அடிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இல்லை. இது அப்படியே அடிச்சா அப்படியே வரக்கான வாய்ப்பு தான் இருக்குது. ஏன் ட்விஸ்ட் அடிக்கிறதுக்குன்னு கேட்குறேன்னா ஒரு 31வது ட்ரா போயிட்டுருக்கு. இப்போ நமக்கு டிசம்பரில் இது ஒரு ஏதாவது ஒன்று கோல்மால் பண்ணி இந்த ரெண்டு நம்பர் வச்சு விட்டாங்கல்ல, அதில் ரெண்டு நம்பர் இதில் ரெண்டு நம்பர் ஏதாவது உள்ள மாற்றி அடித்தா கூட நமக்கு இது மாதிரி வரும். அதனால் சொன்னால் நான் மேக்ஸிமம் அப்படி வரக்கு வாய்ப்பு இல்லை. போட்ட கணக்கு அப்படி காமிக்கவே இல்லை. நமக்கு ஏதாவது ஒரு நாளைக்காச்சும் அந்த மாதிரி காமிக்கும். பட் அப்படி காமிக்கல. இந்த மாதிரி டிஎல் அப்படிலாம் பண்ண மாட்டாங்க. நமக்கு ஆறாம் நம்பரும் மூணாம் நம்பருமே கொஞ்சம் பெஸ்ட்டான நம்பர் தான். அதில் மாற்றம் இல்லை. சரியா? நீங்கள் தாராளமாக எடுத்து ப்ளே பண்ணலாம். இது போக ப்ளஸ் நாலாம் நம்பரு 9க்கு 4ன்னு வரலாமா? நான் 5க்கு 4ன்னு வரலாம். நாலாம் நம்பர் கொஞ்சம் பெஸ்ட்டாக தெரிஞ்சது. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா பி போர்டில் வந்து 9க்கு 4 2க்கு 4 ரொம்ப ஸ்ட்ராங்காக வரலாம். ஸ்ட்ராங்காக இது மாதிரி மெத்தடும் ரொம்ப டக்குன்னு கை கொடுக்கும் நமக்கு. அதனால தான் இந்த நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருதுன்னு எதிர்பார்க்குறோம். யாருக்காச்சும் இருக்குது அப்படின்னு எடுத்துக்கலாம். எனக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்காக ஆல்மோஸ்ட் எனக்கு இதுதான் வருது. நாலு நம்பர் கொஞ்சம் மேட்ச் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி தான் தெரியுது. ஏன்னா நாலு நம்பரை பொறுத்த வரைக்கும் பி போர்டில் ரொம்ப நாள் வராமல் நிற்கக்கூடிய நம்பர் அதுதான். பி போர்டில் வந்து நமக்கு அதிகமான மெத்தடில் நிற்கிது. கண்டிப்பாக மேட்ச் ஆகும். இங்கே ஒரு 146ன்னு எடுத்தாங்க. அதுக்கப்புறம் ஆடலாம் 15ஆம் தேதிக்கு அப்புறம் கிட்டத்தட்ட ஒரு 16 நாளைக்கு மேலே பெண்டிங்கில் நிற்கிது. ஆடலாம்ங்கிற கணக்கில் நம்ம கொண்டு வரோம். நாலு நம்பர் இருக்கான்றதையும் பாருங்கள். நாலு நம்பருக்கான பெஸ்ட்டு சாய்ஸ் 4க்கு 5க்கு 4 9க்கு 4 2க்கு 4 அது ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அது போக ப்ளஸ் 7 9ஆம் நம்பருக்கு 7 நம்பர் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக வருது. அதே மாதிரி 7க்கு 5க்கு 7 9க்கு 7 2க்கு 7 3 போர்டுமே நமக்கு கொஞ்சம் பெஸ்ட்டான நம்பர் தான். அது உங்களுக்கு எதுவும் வருதான்றதையும் பாருங்கள். ஏன் இது ரொம்ப மெயினாக சொல்கிறேன் அப்படின்னா ஏழாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் மறுபடியும் நமக்கு வரலாங்கிற கணக்கில் தான். சரியா? இருக்கான்னு பாருங்கன்னா இந்த மேக்ஸிமம் வந்து 5ஆம் நம்பர் ஆகட்டும், அதே மாதிரி 9ஆம் நம்பர் ஆகட்டும், 2ஆம் நம்பர், இதுக்கெல்லாம் மேக்ஸிமம் 7ஆம் நம்பர் நமக்கு மேட்ச் ஆகும். பட் அது மாதிரி மேட்ச் ஆனால் அதிகமான வாய்ப்பு இருக்குது. அதனால தான் நான் என்ன சொல்கிறேன்னா 76 அதே மாதிரி 34 அப்படிங்கிற ஆள் போட நம்பரு நமக்கு இங்கே பக்காவாக மேட்ச் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. உங்கள் கணக்கில் ஏதாவது வருதா அப்படிங்கிறதையும் பாருங்கள். இருந்தால் கூட அதுக்கு தகுந்த மாதிரி வச்சு ப்ளே பண்ணுறதுக்கும் நிறையவே வாய்ப்பு இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்பு இருக்குது.